டேய், என் புள்ள சூப்பர்மேனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டான், அதனால தான்டா.
யோ, உன் புள்ள ஆசைப்பட்டானா நீ போட்டுக்கையா, எனக்கு ஏயா போட்டு விட்ட? யோ ஓனர, என்ன வாங்கின சரி, வீட்டுல ஒரு மரம் வைக்கலையா, நான் எப்படியா தொங்குவேன்?
தங்கம், அதுக்கெல்லாம் கவலைப்படாத, என் கையில ஏறிக்க.
ஆடு தானா வந்த தலையை நிறுத்த, சரி ஏறிப்போம்.
டேய் டேய் டேய், டேய் ஒரு பேச்சுக்கு சொன்னடா, அதுக்கு நீ ஏறிடுவியா?
நீ மரம் வைக்கிற வரைக்கும் நீ தானே எனக்கு மரம்.
டேய் மண்டையா, என்னடா பண்ற?
யோ ஓனர, குடிக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் வச்சா தானையா, அதனால தான் என் கையை நான் கிளாஸா யூஸ் பண்ணிக்கினேன்.
எப்படிரா? என்னப்பா தம்பி, வீடு கேட்டியா கட்டி குத்துட்டேன், ஓகேவா?
யோ, என்னயா கட்டி வச்சுக்கிற, ஒரு கல்லக்கான எதுவும் காண கதவு வேற பிச்சின்னு வருதே.
டேய் என்னடா கதுவை அலக்கா பிச்சிட்ட?
யோ ஓனரா, இதை கட்டின மேஸ்திரி என் கையில கச்சான், அவனை காலி பண்றவன்டா, என்னடா கட்டி வச்சுக்கிறான்.